ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதிசங்கரனுடைய ஜெயந்தி தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அவரை பற்றின ஒரு சின்ன குறிப்பும் அவரை பற்றி ஒரு நான்கே நான்கு வரியில் ஒரு ஸ்லோகமும் நான் இந்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆதிசங்கரர் 7ஆம் நூற்றாண்டு இன்றைய கேரளத்தில் உள்ள காலடி அப்படிங்கிற ஊரில் ஆரியாம்பாள் சிவகுரு தம்பதியினருக்கு மகனாக தோன்றினார். 8 வயசுல சந்நியாசம் பெற்று துறவரம் சென்றார். அவரது காலத்தில் இந்து மதம், அதாவது சனாதன தர்மம் அப்படிங்கிறது துவைத்தம் தத்துவத்தை நம்பியும் பௌத்தம் மற்றும் சமண மதத்திற்கு மாற்றப்பட்டும் அந்த காலம் அது. மதமாற்றம் மிகுந்து இருந்த காலம் அது. சனாதன தர்மத்தில் 3 அடிப்படை நூல்கள் அப்படின்ட்டு அறியப்படும் 10 உபநிடங்கள், பிரம்மசூத்திரம், அப்புறம் பகவத்கீதைக்கு விளக்க உரை, இது எல்லாமே அளித்து அவை போதிக்கும் அத்வைத வேதாந்தம், அதாவது இரண்டற்றது என்கிற அத்வைத தத்துவத்தை உலகிற்கு எடுத்து காட்டியவர் தான் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற சமய நூல்களுக்கும் விளக்க உரை கொடுத்திருக்கிறார். சனாதன தர்மமானது சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம் அப்படின்ட்டு பிரிந்து இருந்ததாம். அதை அனைத்தையும் ஒன்று சேர்த்து சனாதன தர்மத்தை நிலைநாட்ட பாரதம் முழுவதும் திக்விஜயம் செய்தார். பாலிக சமயத்தை தடுத்து ஆட்கொண்டார். கோவில்களில் உயிர் பலியை தடுத்தார். ஜீவ காருண்யத்தை எடுத்துரைத்தார். இவர் இயற்றின நூல்கள், ஸ்லோகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவானந்த லஹரி, கோவிந்தாஷ்டகம், பஜகோவிந்தம், சித்தானந்த சாங்கியம், விவேக சூடாமணி, ஆத்மபோதம், உபதேச சாகஸ்ரீ, கனகதாரா ஸ்தோத்திரம், சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற நூல்கள்லாம் இயற்றிருக்கிறார். சங்கரர் ஜெயந்தியானது ஒவ்வொரு வைகாச மாதத்துலேயும் சுக்லபக்ஷ பஞ்சமி அன்னைக்கு நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12 மே 2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. அதனால இன்னைக்கு நம்ம சங்கர ஜெயந்தி விழாவை கொண்டாட போகிறோம். இந்த நாளில் அவர் சொன்ன கொள்கைகள் மூலம் அவர் என்னென்னலாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரோ அதை எல்லாத்தையும் நம்ம நடைமுறைப்படுத்தி அவர் சொன்ன ஸ்லோகங்கள்லாம் நம்ம பகவானுக்காக சொல்லி அர்ப்பணித்து ஆதிசங்கரனுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க அந்த ஆதிசங்கரருக்காக சொல்லக்கூடிய 4 வரி ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். மறுபடியும் சொல்கிறேன். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதி எனப்படும் வேதங்களுக்கும் ஸ்மிருதிகளுக்கும் புராணங்களுக்கும் இருப்பிடமானவரும் கருணாமூர்த்தியும் உலகங்களுக்கே மங்களங்களை தந்து அருள் செய்பவரும் பகவத் பாதருமான ஸ்ரீ ஆதிசங்கரரை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சொன்ன மற்ற ஸ்லோகங்களான கனகதாரா ஸ்தோத்திரம், சுப்பிரமணிய புஜங்கம், சௌந்தரிய லஹரி இது எல்லாமே கூட நீங்கள் இன்னைக்கு பாராயணம் செய்யலாம். முடியாதவங்க இந்த 4 வரி ஸ்லோகத்தை பாராயணம் செஞ்சு முக்கியமாக அவர் சொன்ன போதனைகளை நம்ம பின்பற்றி வாழ்க்கையில் அதை கடைபிடித்து வாழ்ந்தாலே அனைத்து விதமான புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.